ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். பிரின்சி. இன்றைக்கி வந்து நம்ம இதில் இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஏப்ரல் மாதம் பஞ்சமி டேட் தான். இந்த பஞ்சமியில் நம்மளுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஷன் வருது. ஏன்னா ஏப்ரல் மந்தில் வந்து எப்போவுமே நம்ம மாதத்துக்கு ரெண்டு டைம் தான் பஞ்சமி உண்டு. ஒன்று வந்து வளர்பிறை பஞ்சமி, இன்னொன்று வந்து தேய்பிறை பஞ்சமி. இதில் என்ன ஒரு சேஞ்சஸ்னால், ஆக்சுவலி பஞ்சமி டேட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி பதினாலு சனிக்கிழமை வருது வளர்பிறை பஞ்சமி. அதே மாதிரி தேய்பிறை பஞ்சமி பார்த்திங்கன்னா இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் செவ்வாய்க்கிழமையில் வருது. ஸோ இப்போ இதில் என்ன ஒரு சின்ன சேஞ்சஸ் ஆகுதுன்னா, இது வந்து பகலில் வழிபடுறவங்களுக்கு வந்து இந்த டேட்டு கன்ஃபார்ம். ஓகே, நீங்கள் இதே டேட்டில் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நான் ஈவினிங்கில் தான் வழிபாடு பண்ணுவேன், ஏன்னா நான்லாம் ஈவினிங்கில் தான் வழிபாடு பண்ணுவேன். ஸோ அந்த மாதிரி வழிபாடு பண்ணுறவங்களுக்கு என்ன ஆகுதுன்னா, இதில் ஒரு சின்ன சேஞ்சஸ் ஒன் டே பிஃபோரே வந்துடுது. இப்போது சனிக்கிழமை வர வேண்டியது வெள்ளிக்கிழமை ஈவினிங்கே தொடங்கிடுது, அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் ஆயிடுது பஞ்சமி. ஸோ வெள்ளிக்கிழமை பார்த்தீங்கன்னா பன்னெண்டு தேதி, பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வளர்பிறை பஞ்சமி. அதே மாதிரி தேய்பிறை பஞ்சமி எப்படி வருதுன்னா, செவ்வாய்க்கிழமை சொன்னோம்ல ஃபஸ்ட்டு இருபத்தி எட்டு, அதே இது இருபத்தி ஏழாம் தேதி திங்கக்கிழமை நம்மளுக்கு வந்துடுது. செவ்வாய்க்கிழமை வர வேண்டியது திங்கக்கிழமை வருது. அதே மாதிரி சனிக்கிழமை வர வேண்டியது நம்மளுக்கு வெள்ளிக்கிழமை வந்துடுது. இதில் கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. டேட் வந்து ஈவினிங்கில் வழிபாடு பண்ணுறவங்க வந்து ஏப்ரல் பன்னெண்டாம் தேதியே அஞ்சரை மணிக்கு மேலே நீங்கள் வழிபாடு பண்ணலாம் வளர்பிறை பஞ்சமிக்கு. அதே மாதிரி தேய்பிறை பஞ்சமிக்கு இருபத்தி ஏழாம் தேதி நீங்கள் திங்கக்கிழமை வழிபாடு பண்ணலாம். செவ்வாய்க்கிழமை வர வேண்டியதை திங்கக்கிழமை முன்னாடியே நீங்கள் வழிபாடு பண்ணுற மாதிரி ஈவினிங்கில் வழிபாடு பண்ணுறவங்களுக்காக இந்த டேட்டு கொடுக்குறேன். இதே நீங்கள் மார்னிங்கில் வழிபாடு பண்ணுறவங்கன்னா இந்த டேட்டை யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இந்த டைம் வந்து நம்மளுடைய பஞ்சமி டேட் வந்து கொஞ்சம் கொலாப்ஸாக ரெண்டு டைப்பில் வர்றதுனால தான் இந்த ரெண்டு டேட்டை நம்ம சேனல் ரெகுலராக பார்க்குறவங்க, பஞ்சமி டேட் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கவங்களுக்கு தெரியும் நான் ஏன் இவ்வளோ கரெக்டாக சொல்லிகிட்ருக்கேன்னு. ஸோ இதில் ஏதாவது டவுட்ஸ் உங்களுக்கு இருந்ததுன்னா கண்டிப்பாக ரெகுலராக வாட்ச் பண்ணுறவங்களுக்கு என்னுடைய நம்பர் தெரியும். கால் பண்ணியோ மெசேஜ் அனுப்பிச்சோ என்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
டேட் அப்பப்போ வேணும்னு நினைக்கிறவங்க நம்ம சேனலை இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் பண்ணுங்கள். Thank you.